நாகர்கோவில் குமரி பண்பலை நூற்று ஒன்று நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில் எட்டலாம் பல உயரங்கள் Grace Blessings SURYA அவர்களுடன் நேர்முகம்.
சரி, மறக்க முடியாத அனுபவம் இருந்திருக்கும்ல?
மறக்க முடியாத அனுபவம் அப்படின்னு சொன்னோம்னா, கவர்மெண்ட் அந்த ஐடிஐல பேசுறதுக்காக போயிருந்தேன். அப்ப எங்க அம்மா வந்திருந்தாங்க. அந்தால வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ வந்து நான் தான் கெஸ்ட் அங்க. உடனே அப்போ ஒரு ஆட்டோக்காரன் சொல்லி, எங்க அம்மாவை நீ தெரியாம எங்க போறேன்னு சொல்ல வேண்டாம், அக்கா வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு நீ இங்க கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன். அப்படி சொன்ன உடனே எங்க அம்மா அங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. நான் பேசுறத பார்த்து அவங்க எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க ஒரு சும்மா சாதாரணமா வந்து, எங்க அம்மா ரொம்ப உழைப்பாளி, சாதாரணமா தான் வந்திருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு பார்த்துட்டு அப்படி அந்த கூட்டம், அந்த மாணவர்கள் எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எல்லாரும் ஈன்ற பொழுதின் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வயாலி முத்தனோட ஆசிரியர் பேசி அந்த பொன்னாடை எங்க அம்மாவுக்கு போர்த்தும் போது எங்க அம்மா ஒரு மாசம் அந்த பொன்னாடியை கைக்குள்ள வச்சிருந்தாங்க. இது வரைக்கும் எனக்கு இவ்வளவு மகிழ்ச்சி இல்லை, என் பையன் தந்த மகிழ்ச்சி எனக்கு இன்ன வரைக்கும் என் மனசுல நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பொன்னாடி ஒரு மாசம் அவங்க எடுக்கவே இல்லை. அது என்னன்னு தெரியல. சொல்லுவோம் இல்லையா, ஒரு தாய்க்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கணுங்கிறது, அது எனக்கு உண்மைக்கும் எத்தனை அவார்டு வந்தாலும் அதுக்கெல்லாம் ஈடே ஆகாது அப்படிங்கறதுல மறக்க முடியாத நிகழ்ச்சி.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது.